இறை அன்பில் தளரா உள்ளம் கொண்ட புனித யோசேப்பே, எல்லா செல்வங்களிலும் அபூர்வ செல்வமாகிய இறை அன்பை நான் அடைய எனக்காக இறைவனை மன்றாடும். என்னை படைத்தவரும் காப்பாற்றுகிறவரும் விண்ணக வாழ்வை அளிப்பவரும் எல்லா நன்மைகளின் ஊற்றுமாகிய என் இறைவனை அன்பு செய்யாமல் வேறு யாரை நான் அன்பு செய்வேன்? பிறப்பு நிலை பாவத்தால் அந்த அன்பு என்னிடம் குறைந்து போனதால் மிகவும் மனம் வருந்தி வேதனைப்படுகிறேன். என் தாயின் வயிற்றில் உருவான நாள் முதல் இந்நாள் வரை என் மதியீனத்தால் நான் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து என் நன்றி கெட்ட தனத்தையும் பாராமல் நன்மைகளுக்கு மேல் நன்மைகள் செய்து வரும் இறைவனது அன்பை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன். மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்யாதவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதத்தில் எழுதியிருப்பதால் என்னை எல்லா ஆபத்துக்களிலிருந்து மீட்டு தமது கோபத்தின் இடி என்மேல் விழாமல் தடுத்த எமது அன்பு மீட்பரை நான் அன்பு செய்யாவிட்டால் நானும் சபிக்கப்பட்டு அவரை விட்டு எக்காலமும் பிரிந்திடுவேன் என்றும் நினைத்து பயந்து நடுங்குகிறேன். கண்களின் இச்சையாலும் உடலின் இச்சையாலும் வாழ்வின் பெருமையாலும் காணும் பொருட்களின் மேல் நான் வைத்த ஆசையாலும் உலக மாயையின் மீது கொண்ட விருப்பத்தாலும் என்னில் இறை அன்பு குறைந்துள்ளதால் இவை எல்லாவற்றையும் விட்டு என்னையே நான் வெறுத்து என் இறைவனை உருக்கமாக அன்பு செய்யும் வரத்தை நான் அடைய செய்தருளும். உலக அன்பாலும் அழிந்து போகிற உடலின் இச்சையாலும் உன்னதமான மகிமையும் நிலையான அருளும் ஒரே செல்வமும் அளவற்ற ஞானமும் இன்ப கடலும் பரிபூரண உண்மையும் நீதியும் ஞானமுள்ளவருமாயிருக்கிற என் இறைவனை நான் இழப்பதை விட அவரது அன்பால் நான் இரத்தமெல்லாம் சிந்தி அவரது பாதத்தில் என் உயிரை இழப்பது மேல். இறை அன்பு நிறைந்த மகா பெரிய புனிதரே, எல்லா நன்மைகளுக்கும் உதவிகளுக்கும் அருள்களுக்கும் ஊற்றாகிய இறைவனை நான் என் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அன்பு செய்ய உதவி அருளும். இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதே இறை அன்பு என்பதால் உயிரை கொடுத்து அவற்றை அனுசரித்து இறைவனோடு நான் ஒன்றிக்க செய்தருளும். பாவத்தால் கறைப்பட்டுள்ள என் இதயம் தூய ஆவியாரின் அனலால் அனலால் தூய ஆவியாரின் அருளால் தூய ஆவியாரின் அனலால் வானத்தில் நெருப்பு பரவுவது போல் என் இதயம் இறைவனை நோக்கி பரவ எனக்காக வரம் கேட்டருளும். இறை அன்பால் நான் இறைவனுக்குள் ஒன்றித்து எல்லா மனிதரையும் அவருக்குள்ளும் அவருக்காக அன்பு செய்ய உதவி அருளும். இரக்கமுள்ள இறை அன்பால் என் எதிரிகளை நான் மன்னித்து அவர்கள் செய்த தீமைகளுக்கு எதிராக நன்மைகள் செய்யும் வரத்தை எனக்கு பெற்று தாரும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.